அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, நமக்கு நம்மோடு பழகின்றவர்கள், நம்மோடு நெருங்கி இருக்கிறவர்கள், நம்முடைய உறவினர்கள், நாம் நெருக்கமாக அவர்களோடு பழகின்ற பொழுது அவர்கள் ஏதாவது எங்களுக்கு கஷ்டப்படுத்தினால் அல்லது அநியாயம் செய்துவிட்டால் அல்லது ஏதாவது நோவினை செய்துவிட்டால் நாம் நம்முடைய உள்ளத்தில் அப்படி அதை போட்டு வைத்து கொண்டு அப்படியே ஆழத்தில் போட்டு புதைச்சி கொண்டு அவர்களுக்கு வெறுப்புணர்வை, அவர்களோடு வெறுப்பாக வெறுப்புணர்வை அவர்கள் மீது கக்கி அவர்களோடு எப்பொழுதுமே குரோதத்தோடு பகைமையோடு இருக்க வேண்டும் என்பது கிடையாது. இது உலகத்தினுடைய பார்வையில் நான் பகைத்திருக்கிறேன், நான் பகைத்திருப்பேன், என்னுடைய வாழ்க்கையிலே இவ்வளோ நாள் இத்தனை வருஷம் நான் பேச மாட்டேன் என்பதெல்லாம் உலகத்துக்கு, உலகத்தை நேசிக்கிறவர்களுக்கு, உலகத்தோடு வாழ்க்கையை முடித்து கொள்கின்ற அந்த சிந்தனை உள்ளவர்களுக்கு அது வேண்டால் சிறப்பாக இருக்கலாம். ஆனால் மறுமை சிந்தனை உள்ளவர்கள் என்ன அநியாயம் யார் செய்தாலும் அவர்களை மன்னிப்பார்கள், அதே மாதிரி விட்டு கொடுப்பார்கள், பணிவாக நடப்பார்கள். மனசில் குறைகள், குற்றங்கள் இதை போட்டு நிரப்பி வைக்காமல் அதையெல்லாம் வெளியே எடுத்து மன்னிப்பையும் அன்பையும் இரக்கத்தையும் பாசத்தையும் உள்ளே போட்டிருப்பார்கள். இப்படி இருக்கக்கூடியவர்களுடைய வாழ்க்கை அல்லாஹு தஆலா அதை செழிப்பானதாக, கண்ணியமானதாக அல்லாக்குவான். யாரெல்லாம் உள்ளத்தில் போட்டு அந்த அவர்களுடைய அநியாயங்களையும் அவர்கள் அந்த குரோதத்தையும் பகைமையும் வைத்துக் கொண்டிருப்பார்களோ அவர்கள் நிம்மதியாக வாழ மாட்டார்கள். யாரெல்லாம் மன்னிப்பை மக்களுக்கு கொடுத்து புன்னகையை பரிசளித்து எல்லா நிலைகளும் மக்களோடு அன்பாக இணங்கி செல்கிறார்களோ அவர்களுடைய உள்ளத்தை அல்லாஹ் மகிழ்ச்சியால் நிரப்புவான். எனவே இதில் எதை நாம் தெரிவு செய்ய போகிறோம்? இதை நாம் நம்முடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே கஷ்டப்பட போகிறோமோ போகிறோமா அல்லது மகிழ்ச்சியாக வாழப் போகிறோமா? நாம் தான் முடிவெடுக்க வேண்டும். இந்த இரண்டு நிலையில் இஸ்லாம் சொல்கின்ற இரண்டாவது நிலையை நாம் எடுத்துக்கொண்டால் நாமும் சந்தோஷமாக இருக்கலாம், பிறரையும் மகிழ்விக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.